அண்மை செய்தி. நெல்லையப்பர் கோவில் நடை அதிகாலையில் திறக்கப்பட்டு ஆனி திருவிழா கொடியேற்றத்துடன் சிறப்பு பூஜையானது தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், நெல்லையப்பர் கோவில் ஆனி திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது, இதன் சிறப்பு என்ன?
நிச்சயமாக தனலட்சுமி, நெல்லை டவுனில் புகழ்பெற்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆனி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்த நிலையில் நெல்லையப்பர் கோவில் ஆனி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. கொடியேற்றத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வரும் 8ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தமிழகத்தின் ஆன்மீக சிறப்புமிக்க திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவிலின் 518வது ஆனி பெருந்திருவிழா இன்று காலை கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ பக்தி பரவசத்துடன் துவங்கிய இந்த திருவிழா அடுத்த 10 நாட்களுக்கு திருநெல்வேலி மாநகரையே விழாக்கோலமாக மாற்ற இருக்கிறது. இந்த பக்தி வெள்ளத்தில் இன்று காலை கொடியேற்றம் தொடங்கியிருக்கிறது. இன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடையானது திறக்கப்பட்டு கொடியேற்றமானது நடைபெற்றது. திறக்கப்பட்டு விஸ்வரூபம் மற்றும் சிறப்பு பூஜைகளுடன் ஆனி திருவிழா நடவடிக்கைகள் துவங்கின. இதனைத் தொடர்ந்து மகா மண்டபத்தில் யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் பிரதான கொடிமரத்திற்கு அருகில் எழுந்தருளிய சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டது. சரியாக காலை 7:30 மணியளவில் மேளதாளங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓத நெல்லையப்பர் கோவிலின் கம்பீரமான கொடிமரத்தின் திருவிழா கொடி ஏற்றப்பட்டது. கொடிமரத்திற்கு 16 வகை பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அழகிய அலங்காரங்கள் மற்றும் மகா தீபாராதனைகளும் நடைபெற்றன. தனலட்சுமி.